மூணு ரூபா. உள்ள இருக்கக்கூடிய பிராந்தியனுடைய மதிப்பு ஒன்பது ரூபா. அடக்க விலை பன்னெண்டு ரூபா. டாஸ்மாக் கடையில் விற்கிறது முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது எப்போ பதிவு பண்ணதுன்னா ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி தொழிலதிபர் அருட்செல்வர் மகாலிங்கம் அவருடைய பத்திரிக்கை ஓம் சக்தியில் பதிவு பண்ணது. அப்படின்னா பன்னெண்டு ரூபா பண்டத்தை முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றா எவ்வளவு ஆதாயம்னு பாருங்க. அதனால தான் அமைச்சர்கள்லாம் முக்கியமாக இந்த சாராயம் காய்ச்சற தொழில் இருக்காங்க. இல்லை உள்நாட்டு சமையல் எண்ணெயை விட, தேங்காய் எண்ணெயை விட, நல்லெண்ணெயை விட, கடல் எண்ணெயை விட பாமாயில் எண்ணெய் உயர்ந்த எண்ணெயா இல்லை மேம்பட்ட எண்ணெயா? சில நாடுகளில் உணவு பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை வச்சிருக்காங்க. சில நாடுகளில் எரிபொருளாக பயன்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட எண்ணெயை இறக்குமதி பண்ணி மானியம் கொடுத்து சந்தப்படுத்துறீங்களே, உள்நோக்கம் என்ன? தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இந்த மாதிரி நிர்வாகத்தை பார்த்தா ஒட்டுமொத்த உலகம் உங்களை பார்த்து காரி துப்பும். விஜய் வந்துட்டார், கட்சி துவங்கிட்டார். அந்த நடிகர்னா யாரு? ஒருத்தர் பார்த்து சொல்றாங்க, ஏ அவன் நல்ல நடிகனப்பா, நல்லா நடிக்கிறானப்பா அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏமாத்துவேன், தலையில கல்ல போடுவான்னு அர்த்தம். அவன் நல்ல நடிகன்னா என்ன பொருள்? திட்டமிட்டு ஏமாத்துறான்னு அர்த்தம். நீங்க வந்து தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கீங்க, தமிழ்நாட்டு தலைவராக இருக்கீங்க, உங்களை பல பேர் வாழும் வள்ளுவர்னு சொல்றாங்க, முத்தமிழ் வித்தகர்னு சொல்றாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராகவும் நீங்க இருக்கீங்க. கழகம் என்றால் என்ன சொல்லுங்க? கழகம் என்றால் என்ன?
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத மேடையில் நம்முடன் இணைந்திருப்பவர் நல்லசாமி, தலைவர், விவசாயிகள் சங்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ வந்து ரேஷன் கடையில் வந்து தேங்காய் எண்ணெய் கொடுக்கணும், பாமாயில் வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உண்ணாவிரத போராட்டம்லாம் பண்ணீங்க, கைதுலாம் பண்ணாங்களே, ஏன் இங்க பாமாயில் வந்து தடை செய்யணும்னு சொல்றீங்க?
இந்திய நாடு ஒரு விவசாய நாடு. விவசாயம் நாட்டினுடைய முதுகெலும்பு. அறுபது சதவீத மக்கள் இன்னும் விவசாயத்தை நம்பித்தான் இருக்கின்றார்கள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இது மணிமேகலை பதிவு இல்லையா? நாடு எப்படி இருக்கணும்? நாடென்ப நாட வளர்த்தன்ன நாடல்ல நாட வளர்ந்தரும் நாடு. எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் அந்நிய நாடுகளிடம் கையேந்தாமல் அனைத்து வளங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு தான் வல்லரசு நாடு. அப்படி பார்க்கின்ற பொழுது எரிபொருள் தேவையில்லை, பெட்ரோலியம் தேவையில்லை, எண்பத்தஞ்சு சதவீதம் இறக்குமதி. சமையல் எண்ணெய் தேவையில்லை, எழுபது சதவீதம் இறக்குமதி. பருப்புன்னு வரும்போது அறுபது சதவீதம் இறக்குமதி.
இது எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ சமையல் எண்ணெய் தேவையில்லை, பங்கீட்டு கடைகளில் எந்த எண்ணெய் கொடுக்குறாங்க மக்கள்? எந்த எண்ணெய் கொடுக்குறாங்க பங்கீட்டு கடைகளில்?
ம்.
எதை கொடுக்குறாங்க?
ப ம்.
Palm oil. பாமாயில் இந்தியாவில் விளையுதா? இல்லை. எங்கே விளையுது? இந்தோனேசியா, மலேசியாவில் விளையுது. அதை அரசாங்கம் நூறு ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணி எழுபத்தஞ்சு ரூபா மானியம் கொடுத்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மக்களுக்கு வந்து பங்கீட்டு கடைகள் மூலமாக தாராளமாக ஏராளமாக வழங்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் விளையக்கூடிய சமையல் எண்ணெய் என்னென்ன? தேங்காய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், கடுகெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய். இதுக்கு மானியம் உண்டா? இது அரசாங்கம் முன்னிட்டு சந்தைப்படுத்துறாங்களா? இறக்குமதி எண்ணெய்க்கு சிவப்பு கம்பளை விரிச்சு விடுறீங்க, அதுக்கு மானியம் கொடுக்குறீங்க, அதை சந்தைப்படுத்துறீங்க. உள்நோக்கம் என்ன? என்ன காரணம்? ஏன் உள்நாட்டு எண்ணெயை புறக்கணிக்கிறாங்க? ஏன் வெளிநாட்டு எண்ணெய்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? இல்லை உள்நாட்டு சமையல் எண்ணெயை விட, தேங்காய் எண்ணெயை விட, நல்லெண்ணெயை விட, கடல் எண்ணெயை விட பாமாயில் எண்ணெய் உயர்ந்த எண்ணெயா? இல்லை மேம்பட்ட எண்ணெயா? சில நாடுகளில் உணவு பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை வச்சிருக்காங்க. சில நாடுகளில் எரிபொருளாக பயன்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட எண்ணெயை இறக்குமதி பண்ணி மானியம் கொடுத்து சந்தைப்படுத்துறீங்களே, உள்நோக்கம் என்ன? இறக்குமதி பண்ணுனா பெரிய கமிஷன் கிடைக்குது. அந்த கமிஷன் உயர் அதிகாரிகளும் அமைச்சர்களும் பங்கு போட்டுக்கிறாங்க. அதை அப்படியே வெளிநாட்டில் முதலீடு பண்ணிடுறாங்க. இந்தியாவுக்குள்ள அந்த தொகை வர்றதில்லை. அதுதான் உள்நோக்கம், அதுதான் உள்நோக்கம். மகாத்மா காந்தி சுதந்திரத்துக்கு முன்னாடி அந்நிய பண்டங்களுடைய விற்பனை சந்தையாக இந்தியா இருக்கக்கூடாது என்பதற்காக அந்நிய பொருட்களை வாங்கி குவிச்சு தீயிட்டு கொளுத்தினார். அப்படிப்பட்ட நாட்டில் எழுபத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு வெளிநாட்டு பண்டங்களுக்கு சிவப்பு கம்பளை விரிச்சுட்டு அதுக்கு மானியம் கொடுத்து பங்கீட்டு கடைகள் மூலமாக சந்தைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே, கிழக்கிந்திய கம்பெனி ஆண்டதுக்கு நீங்கள் ஆள்றதுக்கு என்ன வேறுபாடு? இது ஒரு காலனி ஆதிக்கத்தினுடைய வெளிப்பாடு இல்லையா? வெளிப்பாடு இல்லையா? காந்திய கொள்கை ஆழமாக குழி தோண்டி போச்சிட்டீங்க. அப்படின்னா எதுக்கு பத்து ரூபா நோட்டில் காந்தி படம், ஐநூறுரூவா நோட்டில் காந்தி படம்? காந்தியை கேவலப்படுத்திருக்கா, இழிவுபடுத்திருக்கா, கொச்சப்படுத்திருக்கா? இதை நாடாளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டிருப்பாரா? எதுக்கு நீங்கள்லாம் போறீங்க நாடாளுமன்றத்துக்கு டெல்லிக்கு? எதுக்குன்னு கொடுமை கொடுமை. ஒரு தொலைநோக்கு பார்வையை தொலைச்சிட்டீங்களே. குடிதழியே கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இந்த மாதிரி நிர்வாகத்தை பார்த்தா ஒட்டுமொத்த உலகம் உங்களை பார்த்து காரி துப்பும்.
அதாவது பங்கீட்டு கடைகள்ல இனிமேல் இந்தியாவில் விளையக்கூடிய சமையல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், கடுகெண்ணெய், விளக்கெண்ணெய் இவைகளைத்தான் மானியப்படுத்த சந்தைப்படுத்த வேண்டும். இவைகளுக்குத்தான் மானியம் கொடுக்கணும். இறக்குமதி எண்ணெய்க்கு மானியம் கொடுத்து சந்தைப்படுத்தினீங்கன்னா ஒரு பங்கீட்டு கடை இருக்காது, அடிச்சு நொறுக்குவோம்னு என்னைக்கு மக்கள் உணர்ந்து கிளர்ந்து எழுகின்றார்களோ அன்னைக்கு தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். அது வரை இந்த அநியாயம் தொடர்ந்து நடக்கும்.
விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் கட்சியை தொடங்கியிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல.
ம் ம்
ஆட்சியை பிடிப்பாரா? உங்களது கருத்து என்னங்கய்யா?
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே இருந்து திரைப்படத்துறை தமிழ்நாடு அரசியலில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றது. ரசிகர்கள்லாம் அந்த நடிகர் சொன்னா தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒத்தை காலில் நிற்கக்கூடிய ரசிகர்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் கூடிட்டு. விஷால் அரசியல்ல கால் பதிச்சார், இன்னைக்கு பதிக்கிறோம்னு சொல்லியிருக்கார். விஜய் வந்துட்டார், கட்சி துவங்கிட்டார். அந்த நடிகர்னா யாரு? ஒருத்தர் பார்த்து சொல்றாங்க, ஏ அவன் நல்ல நடிகனப்பா, நல்லா நடிக்கிறானப்பா அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏமாத்துவேன், தலையில கல்ல போடுவான்னு அர்த்தம். அவன் நல்ல நடிகன்னா என்ன பொருள்? திட்டமிட்டு ஏமாத்துறான்னு அர்த்தம். சரி, உங்களுடைய திறமையை திரைப்படத்துல காட்டுறீங்க, எப்படி காட்டுறீங்க? கதாநாயகர்கள் இடது கால தூக்குனா இருநூறு பேர் சீமன பேரல் மாதிரி உருள்றாங்க. வலது கால தூக்குனா இந்த அப்புறம் வந்தவங்க எல்லாம் சரிறாங்க. எவ்வளவு ஆற்றல், அப்படியே தட்டுனா எல்லாம் நொறுங்குது. அவ்வளவு திறமை திரைப்படத்தில் நீங்க காட்டுறீங்கல்ல, ரைட். அவ்வளவு திறமைசாலி நாங்க நம்புறோம், நம்பித்தான் ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறோம், உங்களுக்கு ஓட்டு போடுறோம். உங்க திறமையை காட்ட வேண்டிய இடம் எது? தமிழ்நாடு அரசியல் களமா. உங்களுடைய திறமை வந்து ஒலிம்பிக் போட்டி வரப்போகுது, அந்த விளையாட்டு போட்டியில் ஒண்டி காட்டுங்க. ஏதாச்சும் அடுத்த நாடுகளுக்கு ஒரு தங்கம் கிடைக்குமா? அத்தனை தங்கம் தமிழ்நாட்டுக்கு தான் வரும். நீங்கள்லாம் போய் இவ்வளவு திறமை இருக்கக்கூடிய நீங்கள் ஒலிம்பிக் போட்டியில் போய் கலந்துக்கிட்டீங்கன்னா அத்தனை தங்கம் தமிழ்நாட்டுக்கு தான் வரும், குவியும். அதே மாதிரி இந்திய சீன எல்லையில் நீங்கள்லாம் கதாநாயகர்களெல்லாம் வரிசையாக போய் நின்னீங்கன்னா சீன துருப்பு எல்லா பக்கம் வருவாங்களா? இந்த வாழை ஆட்டுவாங்களா? வாழை சுட்டிக்கிட்டே ஓடிடுவாங்க. அவங்களுடைய திறமை அங்கே கொண்டு காட்டுங்க. அதாவது திரைப்பட நடிகர்னா யாரு? யாரோ எழுதின வசனத்தை மனப்பாடம் செய்து ஒப்பிக்கக்கூடிய ஒரு நபர் அரசியல்ல கால் பதிக்கிறார்.
மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும், இவர்களுடைய அறியாமையை அகற்ற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் அரசியலில் கால் பதித்திருந்தால் ஆரம்பத்திலேயே அந்த நடிகர் அடிபட்டு போவார், போக்கில் காணாமல் போவார். அதே நேரத்தில் இவர்களுடைய அறியாமையை அறுவடை செய்ய வேண்டும் என்ற தீய நோக்கில் அரசியலில் கால் பதித்திருந்தால் அவர் வெற்றி பெறுவார், முதலமைச்சராவார். இதுதான் அரசியல்.
ஏ நீங்க விஜய்கிட்ட பார்த்தீங்கன்னா, அந்த கழகம்ன்ற பெயர் சூதாட்டம்லாம் சொல்லி சொல்லியிருந்தீங்க. அப்புறம் அவர்கிட்ட விவாதிக்க வந்து ஒரு கோடி ரூபாய் பரிசுலாம் அறிவிச்சிருந்தீங்களே, பத்து கோடி பரிசுலாம் அறிவிச்சிருந்தீங்களே, எதற்காக ஐயா?
பத்து கோடி
ஏன் விஜய்கிட்ட வந்து அந்த மாதிரியான ம்.
நாங்கள் எல்லாம் ரஜினியும் தான் இழுத்தோம், கமலையும் தான் இழுத்தோம், யார் நடிகராக இருந்தாலும் இழுத்தோம், ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்லேருந்து இழுக்கிறோம். அந்த மாதிரி இவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு, அதனால இவரை இழுக்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
அதாவது இப்போ பலதரப்பட்ட கழகங்கள் இருக்கு. திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேமுதிக, இப்படி பல கழகங்கள். அந்த கழகத்தோட இது ஒரு கழகம், தமிழர் என்ன வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், இது ஒரு கழகம்.
வெற்றி கழகம். ம்.
இன்னும் சில கழகங்கள் வரத்தான் போகுது.
ம்.
அதாவது அப்துல் கலாம் குடியரசுத் தலைவராக இருந்தார். அப்ப தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக கலைஞர் கருணாநிதி இருந்தார். அவருடைய பதவி காலம் முடிகின்ற நேரம். இரண்டாவது முறை இவர் குடியரசுத் தலைவராக வந்தால் அது இந்தியாவுக்கு பெருமை, தமிழகத்துக்கு பெருமை. இதை வந்து மம்தா மேற்கு வங்காள முதலமைச்சர் முன்மொழிகிறாங்க, ஒரிசா முதலமைச்சர் பட்நாயக்கு வழிமொழிகிறாரு, சந்திரபாபு நாயுடு போன்றவர்களை ஏத்துக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி வரவேற்குது, காங்கிரஸ் கட்சி மௌனம். ஏன்னா சோனியா காந்தி பிரதமராவதற்கு இவர் தடைக்கல்லாக இருந்தார் என்பதுதான் அந்த மௌனத்துக்கு காரணம். அப்போ மத்திய அரசு கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வகிக்குது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கின்றார். தனக்கு மேல ஒரு தமிழை வளரக்கூடாது. அவர் குடியரசுத் தலைவர் வந்து அவரை போய் வரவேற்கக்கூடிய ஒரு நிலை தனக்கு வரும். அந்த சூழல் இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவர் என்ன சொல்றாரு, கலாம் என்றால் கலகம், எப்படியோ குடியரசுத் தலைவர் தேர்தலிலும் கலகம் பிறந்து விட்டதுங்கிறார். கலாம் என்றால் கலகம், எப்படியோ குடியரசுத் தலைவர் தேர்தலிலும் கலகம் பிறந்து விட்டது என அவருக்கே உண்டான பாணியில் கேலி செய்கின்றார். அதுக்கு நான் எழு எழுதினேன், ஐயா நீங்க கலாம் என்றால் கழகம்ங்கிறீங்க, உலகத்துல ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கு, எந்த மொழியில் அந்த சொல் இருக்கோ அந்த மொழியில தான் பார்க்கணும், அடுத்த மொழியில் பார்க்கக்கூடாது பொருளை. அப்படியே கலாம் என்றால் கலகம் என்று அரபு மொழியில் இருந்தாலும் அவர் எப்படி அதற்கு பொறுப்பாவார்? என்ன ஏபிஜே அப்துல் கலாம் தனக்கு தானே அந்த பேரை சூட்டிக்கிட்டாரா? பெத்தவங்க பெரியவங்க வச்ச பேரு, அதுக்கு அவர் எப்படி பொறுப்பாவார்?
நீங்க வந்து தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கீங்க. பல பேர் வாழும் வள்ளுவர்னு சொல்றாங்க, முத்தமிழ் வித்தகர்னு சொல்றாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராகவும் நீங்க இருக்கீங்க. கழகம் என்றால் என்ன சொல்லுங்க? கழகம் என்றால் என்ன? வள்ளுவர் சூதுங்கிற அதிகாரத்துல ரெண்டு இடங்கள்ல கழகம் என்ற சொல்லை எடுத்தாள்கின்றார். கவரும் கழகமும் கையும் தருக்கி இவர் யார் இல்லாகியார். மற்றும் ஒரு குறள், பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். கழகத்துக்குள்ள கால் பறிச்சுட்டா பாரம்பரிய சொத்துக்கள் எல்லாம் பாழ்பட்டு போகும், நல்ல நாகரிக பண்பாடு நாசமா போகும். கழகம்னா சூதாடுகின்ற இடம். அப்படி என்றால் நீங்கள் தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சூதாடுகின்ற இடமா? என்ன பதில்? நீங்கள் இதை சூதாடுகின்ற இடம் என்று ஏற்றுக்கொண்டாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயார். இதற்கு தக்க பதில் தேவைன்னு கேட்டதுக்கு கலைஞர் ஒளர் ஒளர்னு உளறிட்டார். ஏபிஜே அப்துல் கலாமுக்கு எனக்கு எவ்வளவு உறவு நட்புன்னு தெரியுமா, அவரையே கேளுங்க அப்படித்தான் பதில் சொன்னார். ஒழிய அவர் இருக்கும் வரை எங்களுக்கு பதில் சொல்லவில்லை. இப்போது பகுத்தறியில் பகுத்தறிவு பாசறையில் பயின்றவர்கள் பல பேர் இருக்காங்க. அவங்க இப்ப நூற்றாண்டு விழாலாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவர்களாவது பதில் சொல்லட்டுமே. கழகம் என்றால் அதை முன்னிறுத்தான் நான் சொன்னேன். ஏற்கனவே நாங்கள் வந்து கழகம்னு கலைஞர் முதற்கொண்டு எல்லாம் கேட்டதுதான். இப்ப இவர் வந்து அந்த கட்சியை கழகம்ங்கிற பேர்ல ஆரம்பிச்சதுனால நான் கேட்கல. ஏற்கனவே இது வந்து திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்டு இப்போது இருக்கக்கூடிய தமிழக
வெற்றி கழகம்.
வெற்றி கழகத்துக்கு பொருந்துங்கிறோம்.
இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா, இந்த வெளிநாடுகள்லாம் போயிட்டு ஒரு மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடிக்கு வந்து ஒப்பந்தம்லாம் புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் மேற்கொண்டு வந்தேன்னு சொன்னாரு. எந்த கம்பெனி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாலுமே அந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பா இருக்குதுன்னு சொல்லி போராட்டம்லாம் பண்ற என்ன காரணம்?
அதாவது இந்தியாவுக்குள் வெளிநாட்டு முதலீடு வருகின்ற பொழுது சுற்றுச்சூழலை பெரிய அளவில் பாதிக்காத முதலீடு இங்கே வராது. There is no industry without pollution. சுற்றுச்சூழலை பாதிக்காத தொழிற்சாலை உலகத்தில் எதுவுமே கிடையாது. எல்லாமே சூழலை பாதிக்கும். சில தொழில் குறைவாக பாதிக்கும், சில தொழில் கூடுதலாக பாதிக்கும். குறைவாக சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய தொழில்களை வளர்ந்த நாடுகள் வைத்துக் கொண்டன. கூடுதலான மாசுபடுத்தும் தொழில்களை இந்தியா போன்ற வளரும் நாடுகளுடைய தலையில் கட்டிவிடுகின்றார்கள். உதாரணத்துக்கு திருப்பூர் ஒரு பல்லடம் தாலுகாவில் எனக்கு தெரிய ஒரு வருவாய் கிராமமாக இருந்தது. இன்னைக்கு அது மாநகராட்சியா மாறி இருக்கு. காரணம் ஆயத்த ஆடை ஏற்றுமதி.
அந்த சாயப்பட்ட தொழில் வந்து நிலத்தை கெடுக்கும், நீரை கெடுக்கும், ஆகாயத்தை கெடுக்கும், காத்தை கெடுக்கும், உடல் நலத்தை கெடுக்கும், ஒரு நாகரிகத்தையே நாசப்படுத்தும். அது ஆண்டுதோறும் முப்பதாயிரம் கோடி அளவுக்கு அந்நிய செலாவணி ஈட்டி கொடுக்குது. உண்மைதான். ஒரு நொய்யல் ஆறே செத்து போச்சே, ஒரு நாகரிக கொடிமடல் நாகரிகம் காணாம போச்சே, இதையெல்லாம் எப்ப மீட்டெடுக்க போறோம்? அதாவது இப்படிப்பட்ட தொழில்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து விடுவதென்பது கண்களை விற்று சித்திரம் வாங்குவதை போன்றது. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா திரும்ப பக்கமெல்லாம் ஒரு சின்ன வருவாய் கிராமம். அந்த வருவாய் கிராமத்தில் பார்த்தா எண்பது பேர் தொண்ணூறு பேர் புற்றுநோயாளிகள். இறக்கக்கூடிய மூணு பேர்ல ஒருத்தர் வந்து புற்றுநோயாளி.
இப்ப இந்த மாதிரி ம்.
இப்போ இப்போ இதுக்கெல்லாம் காரணம் வளர்ந்த நாடுகள்ல தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிச்சு விடுறதனுடைய விளைவு வெளிப்பாடு. அதனுடைய வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா இப்ப சென்னை மாநகர்லயே பார்த்தீங்கன்னா தடிக்கு உளுந்தா ஒன்னா மருத்துவமனையா இருக்கு, இல்லை ஒன்னா மருந்து கடையா இருக்கு. அந்த அளவுக்கு பாயிலே படுத்து நோயிலே சாகக்கூடிய மக்களுடைய தொகை கூடிட்டுது. இதுக்கெல்லாம் காரணம் வளர்ந்த நாடுகள்ல மேலை நாடுகள்ல தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு இந்தியாவுக்குள் சிவப்பு கம்பளம் விரித்து விட்டதனுடைய விளைவு. அதனாலதான் சொல்றோம் அப்படிப்பட்ட தொழில்கள்லாம் வேண்டாங்கிறோம். இந்திய நாடு ஒரு விவசாய நாடு. விவசாய நாட்டிலே இருந்து வேளாண் விளைபொருட்களை ஏற்றுமதி செய்து அதன் மூலம் அந்நிய செலாவணி ஈட்டுவதை இயற்கை நீதி. இந்த இயற்கை நீதிக்கு மாறாக வெளிநாட்டில் தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிச்சு விடாதீங்க. இந்த தமிழ்நாட்டை உலகத்தினுடைய குப்பை தொட்டியா மாற்றாதீர்கள். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்த செயல். வள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கார். செயற்கையில் என்னதான் புதுமைகள், புரட்சிகள், புது கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் உலகத்தினுடைய இயற்கைக்கு மாறுபட்டு வேறுபட்டு திரிவுபட்டு நின்றால் முடிவு அழிவு. ஆக இந்த தொழில்கள் எல்லாம் அழிவு பாதை. அதனாலதான் சொன்னாரு திட்டமிடலை பத்தி சொல்லும் போது வள்ளுவர், நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். ஒரு திட்டம் தீட்டுகின்ற பொழுது, ஒரு முதலீட்டை தமிழ்நாட்டுக்குள் ஈர்க்கின்ற பொழுது அந்த முதலீட்டால் திட்டத்தால் விளையும் நன்மை என்ன, தீமை என்ன, இரண்டையும் எடை போட்டு விடை கண்டு நன்மை கூடுதலாக இருந்தால் செய்ய வேண்டும், தீமை கூடுதலாக இருந்தால் கைவிட வேண்டும். இந்த வெளிநாடு முதலீடுகள் மூலமாக விளையக்கூடிய நன்மைகள் குறைவாகவும் தீமை கூடுதலாகவும் இருக்கின்றது. ஆகவே இவற்றை கைவிட வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமியிடம் ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க. கள்ளிறக்க வந்து அனுமதிக்க கோரி வந்து நீங்க குரல் கொடுக்கணும் அப்படின்னு. ஆட்சியில் இல்லாதவர்கிட்ட நீங்க வந்து கோரிக்கை வைக்கிறது என்ன காரணம் ஐயா?
எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தற்போது ஆட்சி அதிகாரம் இல்லை. இருந்தாலும் தமிழ்நாடு கள் இயக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயம் இருக்கின்றது. அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் வைத்தார்.
இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும். அப்படி ஒரு நெருக்கடி ஏற்பட்டு கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்கின்ற பொழுது அதனால் வரக்கூடிய வாக்கு வங்கி, வாக்கு சதவீதம் எடப்பாடிக்கும் போகும், ஆளுகின்ற திமுகவுக்கும் போகும். அதனால் வந்து எடப்பாடிக்கு இதில் ஆதாயம் இருக்கிறதுனால நாங்கள் சொல்கிறோம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாக அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர், கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவித்திருந்தால் பெருவாரியான வாக்குகள் அவருக்கு கிடைச்சிருக்கும், ஆட்சியை தக்க வச்சிருக்க முடியும், தக்க வச்சிருக்க முடியும் கட்டாயம்.
ம்.
அதை அவர் தவறிட்டார். இதான் நாங்கள் வச்சது.
இது ஆளுங்கட்சி தரப்புல இருந்து எந்த நடவடிக்கையை மேற்கொண்டுட்டு வராங்க? அவங்க வந்து நீங்க சொல்றது வந்து செவி கொடுத்து கேட்கறாங்களா இல்ல எப்படிங்கய்யா?
ஆளுகின்ற தரப்பை பொறுத்தளவில் அமைச்சர்களில் சில பேர் வந்து அந்த சீமச்சாராய தொழிற்சாலையோட தொடர்புள்ளவங்க, நேரடி தொடர்பு, பல பேர் மறைமுக தொடர்பு.
ம். ம்.
அதில் பெரிய ஆதாயம் வருது. எப்படின்னா, ஒரு காலி பாட்டில் விலை மூணு ரூபா, உள்ள இருக்கக்கூடிய பிராந்தியனுடைய மதிப்பு ஒன்பது ரூபா, அடக்க விலை பன்னெண்டு ரூபா, டாஸ்மாக் கடையில் விற்கிறது முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது எப்போ பதிவு பண்ணதுன்னா ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி தொழிலதிபர் அருட்செல்வர் மகாலிங்கம் அவருடைய பத்திரிக்கை ஓம் சக்தியில் பதிவு பண்ணது. அப்படின்னா பன்னெண்டு ரூபா பண்டத்தை முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றா எவ்வளவு ஆதாயம்னு பாருங்க. அதனால தான் அமைச்சர்கள்லாம் முக்கியமாக அந்த சாராயம் காய்ச்சற தொழில் இருக்காங்க.
நீங்க சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி பனைத்தனை மரங்கள்ல வந்து கள் விற்பனை செய்யலாம் என்று.
ம்.
ஆஹ் இதன் மூலமா பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ள அந்த எண்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. எதன் அடிப்படையில் எப்படி சொல்றீங்க?
அதாவது வேலைவாய்ப்பு எப்படின்னா, கள் இறக்கி சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு தொழில் வந்து கேவலமான தொழில் அல்ல, உயரிய தொழில். ஒரு காலத்தில் கள் இறக்கும் அந்த மக்களை சான்றோர் குல மக்கள் என அழைத்தார்கள். அவர்களை சான்றோர் குலத்தை சார்ந்தவர்கள் என்றுதான் இன்றும் கூறுகின்றார்கள். கள்ளை பொறுத்தளவில் அந்த காலத்தில் அதிகமான ஔவையாரை குடிச்சிருக்காங்க. புறநானூற்று பதிவு, சிறியகள் பெரினே எமக்கிய மண்ணே, பெரியகள் பெரினே யாம்பாட தான் மகிழ்ந்து உண்ணு மண்ணே.
ம்.
அதியமான் இறந்துடுறாரு. அந்த நடுகல்லுக்கு ஔவை வந்து கள்ள படையலா வச்சு வழிபடுறாங்க. நடுகள் பீலி சூட்டி நாரறி சிறுகளம் துய்ப்பவும் கொள்வன் கொல்லோ.
பாரி கடையேழு வள்ளல்களில் முதலிடத்தில் வருபவர் பாரி, முல்லைக்கு தேர் கொடுத்தவர். அப்படிப்பட்ட பாரி வள்ளல் பரம்பு மலைக்கு வரக்கூடிய விருந்தினர்களுக்கும் புரவலர்களுக்கும் இரவலர்களுக்கும் கள்ள வாரி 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 வழங்குவாராம். அப்படி ஊற்றுகின்ற பொழுது சிந்துகின்ற கள் அந்த பரம்பு மலையில் இருக்கக்கூடிய குன்றுகளை எல்லாம் ஊட்டிக்கிட்டு போகுமா, அந்த அளவுக்கு வாரி வழங்குவாராம். இப்படியெல்லாம் இலக்கியங்களில் பதிவு பண்ணியிருக்காங்க. சங்க காலத்தில் அரசர்களும் புலவர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஆண்களும் பெண்களும் உடன் அமர்ந்து உண்ட உணவின் ஒரு பகுதி கள். வருவாயை முன்னிறுத்தித்தான் ஆங்கிலேயர் காலத்தில் கள்ளுக்கு இப்படி ஒரு தவறான அவப்பெயர் சூட்டப்பட்டது.
ம்.
அது இன்னும் தொடர்வதென்பது ஏற்புடையதல்ல. உதாரணத்துக்கு பத்து ரூபா நாணயம் பார்த்துருக்கீங்களா?
ம்.
ரிசர்வ் வங்கி வெளியிட்ட நாணயம். அந்த நாணயம் சென்னையில் மட்டும்தான் செல்லுது, எங்கள் ஊரில் செல்றதில்ல, யாரும் வாங்குறதில்ல. மாவட்ட ஆட்சியர் ஒரு உத்தரவு பிறப்பிச்சார், இந்த நாணயத்தை வாங்க மறுத்தால் ஆறு மாதம் கடுங்காவல் தண்டனைன்னு. அந்த பண்டம் என்ன தீண்டத்தகாத பண்டமா? இதில் என்ன குறைய கண்டாங்க மக்கள்? ஏதோ ஒரு வதந்தி பரப்பிட்டாங்க, அது அப்படியே மக்கள் மத்தியில் பரவிடுச்சு. அதே மாதிரி கள் மீது ஒரு அவப்பெயரை சுமத்தி விட்டார்கள். இப்போ எண்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புங்கிறோம்.
ம்.
இங்கிருந்து அரபு நாடுகளுக்கு போகிறாங்களே, எதுக்கு போகிறாங்க பல பேர்? என்ன வேலை?
வேலைக்காக சம்பா சம்பாதிக்க. ம்.
ஒட்டகம் மேய்க்கிற வேலை. ஏன் என்ன காரணம்? நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்கல்ல, என்ன காரணம்? சம்பளம். அதனால இன்னைக்கு கள் இறக்கக்கூடிய தொழிலில் பெரிய அளவு ஆதாயம் இருக்கு.
ம்.
அவங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வள்ளுவர் என்ன பதிவு பண்றாரு? அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை. இந்த உலகத்துல நீங்க ஆளுமையோடு இருக்கணும்னா முக்கால் வரையில் உலகத்தை அளந்துடுறாரு.
ம்.
பொருள் அல்லவரை பொருளாக செய்யும், பொருள் அல்லது இல்லை பொருள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லணும், நல்குறவார் சொற்பொருள் சோறுபடும். காரல் மார்க்ஸ் பொதுவுடைமை தத்துவத்தை மண்ணில் விதைக்கின்ற பொழுது வைத்த பெயர் என்ன? மூலதனம், கேபிட்டல்.
ம்.
எல்லாம் அதுக்குள்ள அடக்கம். அதனால இது பெரிய பொருளாதாரம் இருக்கு. என்னன்னா கல்லை இறக்கி அதை பாட்டிலில், பவுச்சில், டப்பாக்களில், டின்களில் மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில், தலைநகரங்களில், நட்சத்திர விடுதிகளில், பன்னாட்டு விமானத்தலங்களில், வரி செலுத்தப்பட்ட கடைகளில் சந்தைப்படுத்துகின்ற பொழுது பெரிய அளவிலான அந்நிய செலாவணி தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். பெரிய வருவாய் கிடைக்கின்ற போது அந்த தொழில் வந்து உயரிய தொழிலாக மாறும். வருவாய் குறைஞ்சாதான் அந்த தொழிலை கேவலமாக நினைப்போம். ஏன்னா இந்த பூமி பந்து சூடாகிட்டே இருக்குது.
இனி வரக்கூடிய காலங்களில் பிராண்டி, விஸ்கி, ரம்மு, சாராயம் போன்ற கடின பானங்களுக்கு வரவேற்பு இருக்காது. கள் போன்ற மென்பானங்களுக்கு தான் வரவேற்பு இருக்குது. பெப்சி, கோக் பானங்களுக்கு போன்ற பானங்களுக்கு மாற்றாக உலக அளவில் சந்தைப்படுத்தலாம், இந்தியா முழுமையும் சந்தைப்படுத்தலாம். இதில் என்ன இருக்குதுன்னா, இந்தியாவில் மொத்தம் எட்டு கோடி பனைமரங்கள் இன்றைக்கி இருக்கிறது. அதில் அஞ்சு கோடி பனைமரங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. பனைமரத்துக்கு யாராச்சும் நீர் பாய்ச்சிருக்காங்களா? இல்லை. ரசாயன உரம் போட்டிருக்கிறோமா? இல்லை. பூச்சி மருந்து, பூஞ்சால மருந்து, களைக்கொல்லி தெளிச்சிருக்கிறோமா? இல்லை. அவற்றிலிருந்து இறக்கக்கூடிய கள் உலகத்தரம் வாய்ந்ததாக இருக்கும். அதனால என்ன விலைக்கு விற்கணுமோ அந்த விலைக்கு விற்கலாம். பெரிய வருவாய் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். தமிழ்நாடு தலை நிமிரும், முதன்மை மாநிலமாக மாறு. அதுக்கு காரணம் கள். அது பெரிய வருவாய் ஈட்டி கொடுக்கறதுனால தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தும். ரெண்டாவது, இந்த தொழில் சுற்றுச்சூழலை பாதிக்காத தொழில். சுற்றுச்சூழலை பாதிக்காத தொழில். இதுக்கு மின்சார தேவையில்லை, பெரிய முதலீடு தேவையில்லை. ஆகவே இப்படிப்பட்ட தொழில்கள் தான் நாட்டுக்கு வேணும். இன்னைக்கு வந்து முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தினாங்க. இலக்கை விட அதிகமாக முதலீடு வந்திருக்கிறதா சொன்னாங்க. மேலும் முதலீடு ஈட்டுவதற்காக முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு போய் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபா கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. இந்த தொழிலில் என்ன பண்ணு என்ன பண்ணு? நிலம், நீர், ஆகாயம், காற்று இதை மாசுபடுத்தும். மேலை நாடுகளில் தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு தான் இங்கே சிவப்பு கம்பளை விரிச்சு விடுறோம். ஏற்கனவே தமிழ்நாடு தாங்க முடியாத ஒரு சூழல். ஏற்கனவே குப்பைத்தொட்டி, இந்த தொழில்கள் மேலும் குப்பைத்தொட்டியாக மாற்றும். ஆனால் அப்படிப்பட்ட தொழில் அல்ல கள் இறக்குவது. இது வந்து சூழலை பாதிக்காத ஒரு தொழில். ஒரு நாடு ஒரு விவசாய நாடு, இந்தியா விவசாய நாட்டினுடைய முதுகெலும்பு. இன்னைக்கு அறுபது சத மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்காங்க. வேளாண் விளைபொருட்களை ஏற்றுமதி செய்து அதன் மூலம் அந்நிய செலாவணி ஈட்டுவது தான் இயற்கை நீதி. அந்த நீதிக்கு உட்பட்டு இந்த கல்லை வந்து மதிப்பு கூட்டப்பட்டமாக மாற்றி ஏற்றுமதி செய்கின்ற பொழுது பெரிய வருவாய் கிடைக்கும். இது இயற்கையோடு இயைந்த தொழில். இந்த தொழில் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக மாற்றும், வேலைவாய்ப்பை பெரிய அளவில் உருவாக்கி கொடுக்கும். அப்படி அந்த இந்த மா இந்த கல்லை அடைத்த ஆறு மாதங்களுக்குள் பயன்படுத்த வேண்டும்னு இருந்தாலுமே அந்த பீரியட் எக்ஸ்பைரி ஆகி போயிட்டா, காலாவதி ஆகி போயிட்டா அதை கீழே கொட்ட வேண்டியதில்லை, அழிக்க வேண்டியதில்லை, அப்படியே வினிகராக மாற்றிக்கலாம். ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி, உணவு பதப்படுத்த தொழிலுக்கு அந்த வினிகர் அதிகமாக தேவைப்படுது, அப்படியே வினிகராக மாற்றிக்கலாம்.
கல்ல வந்து வினிகரா. ம்.
எதுவுமே வீணாக போகிறதில்லை. தெலங்கானாவில் இருக்கல்ல, அண்டை மாநிலங்கள் இருக்கல்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது அல்லவா? அங்கும் அந்த அரசுகள் ஆட்சியில் கலப்பட மக்கள் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? கலப்படத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கள், கட்டுப்படுத்துங்கள். முடியாமல் போனால் முதலமைச்சர் பதவியிலிருந்து கீழே இறங்குங்கள்.